Jai Sri Ramakrishna. பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள். பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரும் அவருடைய இல்லற பக்தர் மகேந்திரநாத் குப்தருக்கும் நடந்த உரையாடல்கள். ஸ்ரீ ராமகிருஷ்ணர்: உனக்கு எதில் நம்பிக்கை, உருவத்திலா அருவத்திலா? மா வியப்படைந்தவராக தமக்குள் நினைக்கலானார். உருவத்தில் நம்பிக்கை இருந்தால் அருவத்தில் எப்படி நம்பிக்கை உண்டாக முடியும்? இறைவன் உருவமற்றவர் என்ற நம்பிக்கை இருக்கும்போது அவர் உருவம் உடையவர் என்ற நம்பிக்கை பிறக்க முடியுமா? மாறுபட்ட இரண்டு நிலைகள் ஒரே சமயத்தில் எப்படி உண்மையாக இருக்க முடியும்? சாதாரண பொருள் ஒன்றையே எடுத்துக்கொள்வோம். பால். பாலின் நிறம் வெண்மை. அது கருப்பாக முடியுமா? மா ஸ்ரீ ராமகிருஷ்ணரிடம், சுவாமி, அருவம்தான் எனக்கு பிடித்திருக்கிறது. ஸ்ரீ ராமகிருஷ்ணர்: அது நல்லது. ஒன்றில் நம்பிக்கை இருந்தாலே போதும். உனக்கு அருவத்தில் நம்பிக்கை, அது நல்லது. ஆனால் அது ஒன்றுதான் உண்மை. மற்றவை பொய் என்ற எண்ணத்திற்கு இடம் கொடுக்காதே. அருவமும் உண்மை, அதுபோல் உருவமும் உண்மை. இதை நினைவில் வைத்திரு. ஆனால் உனக்கு எதில் நம்பிக்கையோ அதை பிடித்துக்கொள். இறைவனுக்கு உருவம் அருவம் ஆகிய இரண்டு நிலைகளும் உண்மை என்பதை திரும்ப திரும்ப கேட்ட மா ஆச்சரியமடைந்தார். இந்த விஷயம் அவர் படித்த ஏட்டுக்கல்வியில் இல்லையே. மாவின் அகங்காரத்திற்கு மூன்றாவது முறையாக அடி விழுந்தது. ஆனால் அது அடியோடு அழிந்துவிடவில்லை. ஆகவே அவர் இன்னும் சிறிது வாதிட தயாரானார். மா: சுவாமி, இறைவன் உருவமுடையவர் என்றே வைத்துக் கொள்வோம். அப்படியும் அவர் களிமண் பொம்மையாக இருக்க முடியாது அல்லவா? ஸ்ரீ ராமகிருஷ்ணர்: நீ என்ன சொல்கிறாய்? களிமண் பொம்மையா? அது உணர்வு வடிவம் ஆயிற்றே. உணர்வு வடிவம் என்ற கருத்தை மாவினால் புரிந்து கொள்ள முடியவில்லை. மா: களிமண் உருவத்தை வழிபடுபவர்களுக்கு முதலில் களிமண் உருவம் கடவுள் அல்ல என்பதை புரிய வைக்க வேண்டும். அதோடு அந்த உருவத்தில் இறைவனை நினைத்துத்தான் பூஜை செய்ய வேண்டுமே தவிர களிமண்ணிற்கு பூஜை செய்வது சரியல்ல. ஸ்ரீ ராமகிருஷ்ணர் வெறுப்புடன், கல்கத்தா வாசிகளாகிய உங்களுக்கு இது ஒரு பொழுதுபோக்காகிவிட்டது. லெக்சர் செய்வதும் புரிய வைப்பதும் தொழிலாகவே போய்விட்டது. தான் உண்மையை அறிவது எப்படி என்று ஒருவரும் சிந்தித்து பார்ப்பதில்லை. புரிய வைப்பதற்கு நீங்கள் யார்? இந்த புவனங்கள் அனைத்தும் யாருக்கு சொந்தமோ அவர் புரிய வைப்பார். இந்த உலகை யார் படைத்தாரோ, யார் சூரியன், சந்திரன், மனிதர்கள், ஏனைய உயிரினங்கள் அனைத்தையும் படைத்தாரோ, உயிரினங்களின் உணவிற்கு வழிவகை செய்து வைத்தாரோ, அவற்றை வளர்த்து காக்க தாய் தந்தரை படைத்தாரோ, அந்த தாய் தந்தையரிடம் மக்கள் மீது பாசத்தையும் வைத்தாரோ அவர் புரிய வைப்பார். எதற்கெல்லாமோ வழிவகை செய்து வைத்துள்ள அவர் இதற்கு ஒரு வழி செய்யாமல் போவாரா? புரிய வைக்க வேண்டும் என்ற தேவை இருந்தால் அவரே புரிய வைப்பார். நமக்குள் இருந்து கொண்டு நம்மை வழிநடத்தி செல்பவர் அவரே அல்லவா? களிமண்ணுருவை வழிபடுவது தவறாகவே இருந்தாலும் அவர்கள் அந்த மண் வடிவில் தன்னைத்தான் வழிபடுகிறார்கள் என்பது அவருக்கு தெரியாதா என்ன? அந்த வழிபாட்டிலேயே அவர் மகிழ்ச்சி அடைவார். உனக்கு ஏன் இந்த தலைவலி எல்லாம்? நீ ஞானமும் பக்தியும் பெறுவதற்கு என்ன வழி என்று பார்த்து அதற்கு முயற்சி செய். இப்போது மாவின் அகங்காரம் தவிடு பொடியாகியது. அவர் சொல்வது சரிதானே? நான் பிறருக்கு போதிக்க வேண்டிய அவசியம் என்ன? நான் என்ன கடவுளை அறிந்தவனா? அல்லது அவரிடம் எனக்கு பக்தி தான் இருக்கிறதா? தனக்கே படுக்க இடமில்லை, இதில் சங்கரனை வேறு கூப்பிடுகிறான் என்ற கதை போலல்லவா உள்ளது. நான் கடவுளை கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை. இதில் மற்றவர்களுக்கு அவரை புரிய வைக்க முயல்வது வெட்கக்கேடு என்ற என்ன அற்ப புத்தி! மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு இது என்ன கணிதமா, வரலாறா, இலக்கிய பாடமா? இது இறை தத்துவம். இவர் கூறுவது என் நெஞ்சை தொடுகிறது என்று எண்ணினார். மா குருதேவரிடம் அவர் வாதிட்டது இதுவே முதலும் கடைசியும். ஸ்ரீ ராமகிருஷ்ணர்: மண் உருவத்தை பூஜை செய்வது பற்றி பேசினாய். பூஜை மண் உருவத்திற்கே ஆனாலும் அதில் பயன் இருக்கிறது. பலவிதமான பூஜை முறைகளை இறைவனே ஏற்படுத்தி இருக்கிறார். இந்த உலகம் யாருடையதோ அந்த ஆண்டவனே இவைகளை எல்லாம் மக்களின் தகுதிக்கேற்ப அமைத்திருக்கிறார். ஒரு தாய் தன் குழந்தைகளின் ஜீரண சக்திக்கு ஏற்ப உணவு சமைக்கிறாள் அல்லவா? அதுபோல் ஒரு தாய்க்கு 5 குழந்தைகள். வீட்டில் மீன் கொண்டு வரப்பட்டுள்ளது. யாருடைய வயிற்றுக்கு எது சரியாக இருக்கும் என்பதற்கு ஏற்ப அவள் பல வகைகளில் சமைக்கிறாள். ஒருவனுக்கு பிரியாணி, ஒருவனுக்கு குழம்பு, ஒருவனுக்கு கறி, ஒருவனுக்கு வறுவல். யாருக்கு எது நல்லதோ, யாருடைய ஜீரண சக்தி எப்படி உள்ளதோ அதற்கேற்ப செய்கிறாள். என்ன புரிகிறதா? பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர். ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா.